செவன் சீட்டரில் ஒரு குவாலிட்டியான ஒரு சேஃப்டி வெஹிக்கிள் தான் மகேந்திரா ஸ்கார்பியோ சார். இந்த வண்டி பாருங்கள், நாலுமே பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே பாருங்கள், எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க, புது டயர் சார். அதே மாதிரி எஃப்சி உங்களுக்கு ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் safety vehicle sir. Mahindra company வண்டி எல்லாமே சேஃப்டி வண்டி தான். இந்த வண்டி நம்ம குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம் சார். எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு தெளிவான seven seater vehicle, second owner category, ரெண்டே ஓனர் தான் சார். நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் மூணாவது owner. T N twenty two Meenambakkam registration வண்டி, ஓப்பன் டர்போ வந்துடும். பிக்கப் நல்லா இருக்கும் சார் வண்டியில். தாராளமாக நீங்கள் மெரிச்சு ஓட்டலாம் நூற்றி ஐம்பது வரைக்கும். அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக தான் இருக்குது. மேலே ஸ்பாய்லரோடு இருக்கும். ஒரு தெளிவான இன்றைக்கி மகேந்திரா ஸ்கார்பியோ சார், வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஒரு மெரூன் கலர் வண்டி, டூல் கலர், ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க சார் வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி அஞ்சு வருஷம் வேரண்டியில் புது பேட்டரி போட்டிருக்காங்க. இதுக்கு அஞ்சு வருஷம் வேரண்டியில் பேட்டரி இருக்குது. ஒரு தெளிவான வண்டி சார். இந்த வண்டி வேணும்னு கீழே நம்பர் கொடுக்குறேன். வண்டி ஃபிக்ஸடு ப்ரைஸ் தான் சார். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். ஏன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் டயர் போட்டு போனீங்கன்னா கூட இன்றைக்கி ஒரு டயர் பத்தாயிரம் ரூபாய் வருது சார். நாலு டயருமே நாற்பதாயிரம் ரூபாய் வரும். நாலு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வண்டி தான். ஹெட்லைட்லாம் பாருங்கள், எல்லாமே புது பிராண்ட் நியூ ஹெட்லைட் மாற்றிருக்காங்க. அபிகாசை பொறுத்த வரைக்கும் வண்டி நம்ம வீடியோ பண்ணால் ஒரு half an hour one hour தான் வண்டி வீடியோவில் இருக்கணும் சார். அந்த மாதிரி தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸு ரொம்ப குறைஞ்ச விலை தான் சார். இந்த குவாலிட்டிக்கு தாராளமாக அந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வண்டி எடுக்கலாம் சார். எல்லாமே டீலர் ப்ரைஸுக்கு தான் வண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்கார்பியோ வேணும் கீழே நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் வரைக்கும் கஸ்டமர் கேட்குறீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் சார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு ஆற்காடு அபிகாசுக்கு வண்டி வந்துருச்சு சார். ரொம்ப குறைஞ்ச விலை வண்டி தான். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.